உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே கிடைக்கும் எனும் தலைப்பில் உரையாற்ற வருகிறார்கள் அவருக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது சேலத்தில் இருக்கிற நண்பர்களையே முழுமையாக பார்க்க முடிவதில்லை ஆனால் சேலத்தில் தமிழ்நாட்டையே பார்க்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது மட்டுமில்லை மூலம் நாளைக்கு அமைய போகிற இந்தியாவையும் பார்க்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அந்த நாளைய இந்தியா மாநில சுயாட்சியை கொண்ட இந்தியாவாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டின் நோக்கம் இந்த மாநாட்டின் மைய பொருள் அதுதான் சுயாட்சி மேற்பொரு எனவே அந்த மையப் பொருளை எனக்கு பேசுபொருளாக இளைஞரணி செயலாளர் அவர்களுக்கு நன்றி இது எனக்கு கிடைத்திருக்கிற பெருமை ஆனாலும் பத்து நிமிடங்களில் பேச வேண்டும் என்பது கொஞ்சம் கொடுமைதான் வருகிற போது இன்னும் கொஞ்சம் நேரம் எடுத்துக் கொள்ளலாம் என்றும் சொல்லி இருக்கிறார்கள் பதினைந்து நிமிடங்கள் உண்மையான பதினைந்து நிமிடங்கள் நம்முடைய நண்பர் லியோனி அவர்கள் பதினைந்து நிமிடம் பேசிவிட்டு இன்னும் ஏழு நிமிடம் இருக்கிறது சொன்னார் பாருங்க அந்த கணக்கு இல்லை அது என்ன கணக்கு என்றும் தெரியவில்லை அந்த கடிகாரம் எந்த ஊரில் வாங்கினார் தெரியவில்லை நண்பர்களே இந்த மாநாட்டின் மைய இலக்கு மாநில சுயாட்சி என்பதால் அதுதான் திராவிட இயக்கத்தின் அடிப்படை இறுதி இலக்கு என்று நான் சொல்ல மாட்டேன் திராவிட இயக்கத்தினுடைய சமூக நீதியிலான சமத்துவம் என்பதுதான் நம்முடைய இலக்கு எல்லா இடங்களிலும் சமத்துவம் பிறப்பின் அடிப்படையில் சமத்துவம் பால் இன சமத்துவம் மதங்களுக்கு இடையில் சமத்துவம் சாதிகள் அற்ற சமத்துவம் சாதிகளுக்குள் சமத்துவம் இல்லை அக்க சமத்துவம் இதுதான் நோக்கம் இந்த இடத்துல எனக்கு சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது செயலாளர் அவர்களின் கவனத்திற்காக நான் சொல்லுகிறேன் நம்முடைய இலச்சினை கொடியை ஏந்தி குடிப்பதாக இருக்கிறது மாற்றலாமா என்று சிந்தியுங்கள் ஒரு பெண்ணும் ஆணும் சேர்ந்து இருவண்ண கொடியை உயர்த்தி குடிப்பதுதான் திராவிட இயக்க கொள்கையின் சமத்துவத்திற்கு இயக்கொள்குத்திருக்கும் இப்போது அடுத்த கேள்வி சமத்துவம் தான் நம்முடைய இலக்கு என்று சொன்னால் ஏன் மாநில சுயாட்சியை கோருகிறோம் வேறு ஒன்றுமில்லை அந்த சமத்துவம் என்ற இலக்கை அடைவதற்கு மாநில சுயாட்சி என்பது நமக்கு இருக்கிற பாதை மாநில சுயாட்சி இல்லாமல் தாம் அந்த இலக்கை அடைய முடியாது இதை பேரறிஞர் அண்ணா அவர்களே சொல்லி இருக்கிறார் அந்த மாநில சுயாட்சி என்பது நம் கழகத்திற்கு அறிஞர் அண்ணா அவர்கள் தந்திருக்கிற கோடை அண்ணா அவர்கள் இந்த மாநில சுயாட்சி பற்றி திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டதில் இருந்து இந்த மாநில சுயாட்சி பற்றி தொடர்ந்து எழுதியும் பேசியும் வந்திருக்கிறார் மிக சரியாக சொன்னால் அவருடைய இறுதி கடிதத்தை பற்றி நான் சொல்ல வேண்டும் அந்த இறுதி கடிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு ஜனவரி பதினான்கு பொங்கல் நாள் அன்று எழுதப்பட்ட கடிதம் அண்ணா அவர்கள் பொங்கலுக்காக காஞ்சிபுரத்துக்கு வருகிறார் எப்போதும் வழக்கமாக அவர் காஞ்சிபுரத்துக்கு வருவார் அந்த இறுதி ஆண்டில் அவருடைய உடல் நலமும் இடம் தரவில்லை கடிதத்தையும் சொல்லுகிறார் காஞ்சிபுரத்துக்கு பொங்கலுக்கு வந்துவிட்டு போகிற போது அண்ணா குறிப்பிட்டிருக்கிற ஒரு முக்கியமான செய்தியை இந்த அரங்கில் பதிவு செய்ய வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது அண்ணா அவர்கள் புறப்படுகிற போது தன்னுடைய ஓட்டுநரிடம் நேராக சென்னைக்கு போ என்று சொல்லாமல் தான் படித்த பச்சையப்பன் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் போக சொல்கிறார் அவர் படித்த பள்ளி அங்கே இருக்கிறது எதற்காக என்று தெரியவில்லை தான் படித்த பச்சையப்பன் பள்ளியே வந்து இறங்கி அந்த பள்ளிக்கூடத்தை இரண்டு நிமிடம் நின்று பார்த்துக் கொண்டிருக்கிறார் பிறகு அவருடைய காலத்திலே கட்டப்பட்ட அரசு ஊழியர்களுக்கான வீட்டு வசதி வாரியத்தை பார்க்க வேண்டும் என்கிறார் அதையும் பார்க்கிறார் அறிஞர் அண்ணாவினுடைய உள் உணர்வு சொல்லி இருக்கலாம் மறுபடியும் காஞ்சிபுரத்துக்கு வரப்போவதில்லை என்று அவர் உணர்ந்திருக்கலாம் எனவே தான் படித்த பள்ளிக்கூடத்தையும் தான் கட்டியே அந்த வீட்டு வசதி வாரிய கட்டிடங்களையும் பார்த்துவிட்டு அண்ணா புறப்பட்ட புறப்பட்ட எழுதிய கடிதம் இந்த மாநில சுயாட்சி பற்றியது அதனால்தான் அந்த கடிதத்தை நாம் என்ன சொல்லுகிறோம் என்றால் அது அண்ணாவின் கடிதம் இல்லை அறிஞர் அண்ணா அவர்களின் உயில் என்று சொல்லுகிறோம் இந்த மாநாட்டில் அதுதான் அண்ணாவின் உயில் அதை புரிந்து கொண்ட காரணத்தாலே நான் தலைவர் கலைஞர் அதை கையில் எடுத்தார் எண்ணி பார்க்கலாம் இந்த மாநில சுயாட்சியினுடைய தேவை பற்றி அறிஞர் அண்ணா அவர்கள் மிக எளிமையாக முதலமைச்சராக இருக்கிற போது ஒரு கூட்டத்தில் பேசுகிற நேரத்தில் சொல்லுகிறார் அந்த பேச்சு எடுத்து வடிவத்திலும் இருக்கிறது அண்ணா சொல்லுகிறார் வேற ஒன்றும் இல்லை இங்கே பக்கத்தில் இருக்கிற கள்ளக்குறிச்சியை எடுத்துக்காட்டி அண்ணா சொல்லுகிறார் கடலூரில் பேசியிருக்கிறார் கள்ளக்குறிச்சியை எடுத்துக்காட்டி என்ன சொல்கிறார்கள் என்றால் ஒருமுறை கள்ளக்குறிச்சியில இருக்கிற சர்க்கரை ஆலையிலிருந்து அந்த சர்க்கரை வெளியே வருவதற்கு தில்லியினுடைய ஆணை வேண்டும் என்று சொன்னபோது எனக்கு கோபமாக இருந்தது என்ன இங்கே இருக்கிற சர்க்கரை ஆலையிலிருந்து சர்க்கரை வருவதற்கு எதற்காக தில்லியில் இருந்து உத்தரவு என்று எனக்கு கோபம் வந்தது அப்போது நான் உடனடியாக அங்கே முந்தைய அரசின் உணவு அமைச்சராக இருந்த ஜெகஜீவன் ராம் அவர்களிடம் பேச முயற்சி செய்தேன் செய்திகள் இல்லை இணை அமைச்சர் ஷிண்டே தான் என்னோடு பேசினார் ஷிண்டேயிடம் நான் எடுத்து சொன்னேன் அண்ணாவுக்கே உரிய அந்த நகைச்சுவை உணர்வோடு அண்ணா சொல்லுகிறார் கள்ளக்குறிச்சியில் இருக்கிற சர்க்கரை ஆலை சொல்லி நான் கள்ளக்குறிச்சி என்ற பெயரை ஷிண்டேக்கு புரிய வைப்பதற்கே பதினைந்து நிமிடங்கள் ஆகிறது கள்ளக்குறிச்சி என்ற ஊரே அவருக்கு சொல்ல வரவில்லை இது அவருடைய குற்றம் இல்லை கள்ளக்குறிச்சியின் சர்க்கரை ஆலைக்கு தில்லியிலே இருந்து ஆணை பெற வேண்டும் இருக்கிறேன் இந்த சட்ட அமைப்பு குற்றம் இதை மாற்றி ஆக வேண்டும் என்பது அறிஞர் அண்ணா அவர்களினுடைய இறுதி விருப்பம் தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன செய்தார் ஆட்சிக்கு வந்தவுடனேயே அதை கையில் எடுத்துக்கொண்டார் தொள்ளித்தி ஒன்பது பிப்ரவரியிலே கலைஞர் ஆட்சிக்கு வந்தார் மார்ச் மாதம் தில்லிக்கு போகிற போதே பத்திரிகையாளர்களை சந்திக்கிற நேரத்தில் வெறுமனே பேச்சாக இல்லாமல் ஆகஸ்ட் கடைசி செப்டம்பர் முதல் வாரத்தில் அதற்கான குழு அமைக்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார் நீதிபதி ராஜபண்ணார் அவர்கள் தலைமையிலே இன்னொரு நீதிபதி முன்னாள் பல்கலைக்கழக துணைவேந்தர் மூவரையும் வைத்து அந்த குழு அந்த குழு எழுபத்தி ஒன்றிலே அறிக்கை சந்தது குறித்துக் கொள்ளுங்கள் நம்முடைய வரல் மிக முக்கியமான நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் நிறைவேற்றப்பட்டது இந்தியாவிலேயே மாநில சுயாட்சிக்காக முதல் முதலில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு தான் அதை செய்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்தான் தான் மிக நுட்பமான ஒரு செய்தி என்ன இருக்கிறது என்றால் அந்த நீதிபதி ராஜமன்னார் குழுவிலே தலைமை அமைக்கப்பட்ட அந்த நேரத்தில் அவர்கள் எது குறித்து ஆய்வு செய்ய வேண்டும் என்பதை நான்கு கூறுகளாக கலைஞர் அவர்களிடத்தில் வைத்தார் இதை ஒவ்வொருவரும் திமுக தொண்டர்கள் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் நான்கு செய்திகளை ஆராய வேண்டும் என்றார் மத்திய மாநில அரசுகளின் உறவு பற்றி ஆராயுங்கள் என்று சொல்லவில்லை நாம் அறிவோம் இந்திய அரசமைப்பு சட்டப்படி மூன்று பட்டியல்கள் இருக்கின்றன ஒன்று ஒன்றிய அரசின் பட்டியல் இன்னொன்று மாநில அரசின் பட்டியல் மூன்றாவது ஒத்திசைவு பட்டியல் கண்கர்ட் லிஸ்ட் என்று மூன்று பட்டியல்கள் இருக்கின்றன கலைஞர் சொன்னார் செய்திகள் தான் எனக்கு தேவை ஒன்றிய அரசு பட்டியலில் இருந்து எல்லாம் மாநில அரசு பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் ஒத்திசைவு பட்டியலில் இருந்து எல்லாம் மாநில அரசுக்கு கொண்டு வர வேண்டும் மீதம் இருக்கிற எப்படி மாநில அரசின் பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் நான்காவது மிக முக்கியமானது கலைஞர் சொன்னால் கலைக்கப்பட்டிருக்கிறது கர்நாடகத்திலே மும்பை அரசு கலைக்கப்பட்ட பிறகு உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பிறகுதான் குறைந்திருக்கிறது எனவே மத்திய அரசு பட்டியலில் இருந்து கொண்டு வர வேண்டியது ஒத்திசைவு பட்டியலில் இருந்து கொண்டு வர வேண்டியது மீதம் இருக்கிற அதிகாரங்களை தர வேண்டியது வேண்டிய அந்த சட்ட விதிகள் என்கிற நான்கு அதுதான் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்று சொல்வார்கள் நான்கையும் ஆராய்ச்சி செய்வதற்கு தான் நீதிபதி ராஜமன்னார் குழு அமைக்கப்பட்டது என்று சொன்னால் தலைவர் கலைஞர் அவர்களின் தொலைநோக்கு பார்வையை நான் எண்ணி பார்க்கிறேன் அவற்றையெல்லாம் எண்ணி பார்த்து தான் இந்த மாநாட்டை மாநில சுயாட்சி மீட்பு மாநாடாக நடத்த வேண்டும் என்று தலைவர் கருதி இருக்கக்கூடும் நம்முடைய இளைஞரணி செயலாளரை

தாங்கி நிற்கின்றன இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் தூண்கள் இந்த தூண்கள் வலிமையாக இருந்தால் தான் ஒன்றிய அரசு என்கிற மேற்கூரை நன்றாக இருக்கும் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் தூண்களை பலவீனப்படுத்திக் கொண்டே போகிறார்கள் மேற்கூரையில் சுமையை ஏற்றிக்கொண்டே போகிறார்கள் இந்த நிலை தூண்களுக்கு மட்டும் கேடு செய்யாது மேற்கூரைக்கும் சேர்த்தே கேடு செய்யும் ஆகவே மாநில சுயாட்சி என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல மாநில சுயாட்சி என்பது இங்கே இருக்கிற இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் உரிமை விட்டு தருகிற போராட்டம் மாநில சுயாட்சி என்பது இந்திய ஒன்றிய அரசுக்கும் அவர் வேலையை மட்டும் பார்த்தால் போதும் என்று வேலையை சரியாக செய்வதற்கு உதவுகிற ஒரு போராட்டம் எடுத்து பாருங்கள் சின்ன சின்ன வேலைகள் ஒன்றிய அரசின் வேலைகள் அல்ல எட்டாம் வகுப்புக்கு என்ன பாடம் வைக்க வேண்டும் என்பதை சிந்திப்பதற்கு ஒன்றிய அரசு தேவையில்லை அருகில் இருக்கிறார்களோ அவர்கள்தான் மக்களின் பிரச்சனையை அறிவார்கள் பக்கத்து வீடு தீப்பிடித்து எரிகிறது என்றால் இந்த குடிசையில் இருக்கிறவங்க சுயாட்சி என்பது நாம் ஒருவருக்கொருவர் உதவி வாழ்வதற்கு அரசுகள் தங்கள் பணியை சரியாக செய்வதற்கு தீர்வை நோக்கித்தான் நாம் கூடியிருக்கிறோம் நண்பர்களே வருகிற தேர்தல் இன்னும் மூன்று நான்கு மாதங்களுக்குள் வரப்போகிற தேர்தலில் இருக்கிற சர்வாதிகாரிகள் எல்லாவற்றையும் எல்லா முகங்களையும் அழித்துவிட்டு ஒரே நாடு ஒரே மொழி ஒரே மதம் என்று பேசுகிறவர்கள் ஆட்சிகளை தொடர்ந்து நீடிக்க முடியாத வண்ணம் இன்றைக்கு இருக்கிற அந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை மாநில சுயாட்சிக்கு மட்டுமல்ல இந்த நாடு மீழ்வதற்குமான முதல் பணி அதை செய்துவிட முடியுமா ஏன் முடியாது இரண்டாவது உலக போர் நடந்து கொண்டிருக்கிற போது உலகத்தின் பல நாடுகளும் என்ன நினைத்தன என்றால் ஹிட்லரை யாராலும் வீழ்த்த முடியாது என்று கருதினார்கள் வரலாறு என்ன சொல்கிறது நண்பர்களே ஹிட்லரை ஸ்டாலின் தான் வீழ்த்தினார் ஹிட்லரை ஸ்டாலினால் மட்டும்தான் வீழ்த்த முடியும் நன்றி வணக்கம்